அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கொங்கு மண்டலத்தில் அத்திக்கடவு-அவினாசி திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே காமராசர் அவர்கள் அறிவித்து பிறகு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த திட்டத்தை கடந்த ஆட்சி காலத்திலே தொடங்கினார்கள். தொடக்கத்திலே நான் அப்பொழுது நான் சொன்னேன், இந்த திட்டம் முழுமை அடைய வேண்டுமென்றால் இதற்கு குறைந்தது மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் இதுக்கு முந்தைய ஆட்சியிலே ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இப்பொழுது அதை நிறைவடைந்திருக்கிற இந்த திட்டம். இந்த திட்டம் உண்மையிலே சொல்ல போனால் இது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கிடையாது, இது காலிங்கராயன் அவிநாசி திட்டம். அத்திக்கடவு பகுதியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து கிரேடியன்ட் மூலமாக பல ஏரிகள் நிரப்பணும். இந்த திட்டமுடைய நோக்கமே என்னன்னா, நிலத்தடி நீர் இன்று ஆயிரத்தி எட்நூறு அடிக்கு இந்த பகுதியில் இருக்கிறது. இது ஐம்பது அடிக்கு கொண்டு வர வேண்டும். இதில் பவானி ஆற்றில் உபரி நீரை எடுத்து வந்து, பவானி ஆற்று உபரி நீர் அங்கங்கே பவானி ஆற்றுக்கு செல்கின்ற உபரி நீரும் எடுத்துட்டு வரலாம். பவானி ஆற்றில் மட்டும் கிடையாது, பவானி ஆறுக்கு செல்கின்ற அந்த உபரி அந்த தண்ணீர் எடுத்துட்டு வந்து இதுல கிட்டத்தட்ட அப்போ திட்டம் வகுக்கின்ற நேரத்தில் எழுநூத்தி ஒரு ஏரிகள், குட்டைகள், குளங்களை நிரப்பணும்னு. இப்போ அது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏரிகளை, குளங்களை, தடுப்பணைகளை நிரப்புகின்ற திட்டம். இப்போ நான் கிட்டாம்பாளையம் ஊராட்சியில கடைமடை பகுதியில இந்த செக் டேம்ல நின்றுட்டு இருக்கோம். செக் டேம் உள்ள நின்றுட்டு இருக்கோம். இந்த செக் டேமுக்கு கௌசிகா நதியில செக் டேம்ல நின்றுட்டு இருக்கோம். இந்த செக் டேமுக்கு அத்திக்கடவு அணை திட்டம் நீர் வந்திருக்கணும். ஆனா இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. இது போன்றுதான் எண்பது விழுக்காடு ஏரி, குளங்கள், குட்டைகள் இந்த நிலையில் தான் இருக்கிறது. இத்தனைக்கும் தென்மேற்கு பருவம் முடிஞ்சு இப்போ வடகிழக்கு பருவம் தொடங்கி இருக்கிறது. அப்பவும் இந்த செக் டேம்ல தண்ணி கிடையாது. அப்போ இந்த திட்டம் வந்து தோல்வி அடைந்திருக்கிறது. இப்போ நடைமுறைப்படுத்துகின்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தோல்வி அடைந்திருக்கிறது. இதுல நான் வந்து அவங்க கொண்டு வந்தாங்க, இவங்க கொண்டு வந்தாங்களே, நான் அதெல்லாம் பத்தி நான் உள்ள அரசியல் உள்ள நான் போக விரும்பல. நான் தோல்வி அடைஞ்சிருக்கிறது, அதுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா அதுல சில இடத்துல வந்து மின்சாரம், அதான் நீ ஆறு இடத்துல நீரேற்று மூலமாக கொண்டு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. நீரேற்றுனா பம்பிங் ஸ்டேஷன், பம்பிங் ஸ்டேஷன்ல மின்சாரம் அதிகமா பயன்படுத்தணும். அதுல யார் மின் கட்டணம் கட்டுவாங்கன்னு அது ஒரு குறை இருக்கு. இது இல்லாம இந்த திட்டம் வடிவமை வடிவமைப்பு நேரத்துல வந்து சோலார் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சோலார் மூலமா மின்சாரம் ஈற்றி அதுல பயன்படுத்தலாம்னு சொன்னாங்க. ஆனா இந்த திட்டத்துல எங்கேயுமே சோலாரே பயன்படுத்தல. அப்போ இதெல்லாம் நிறைய குறைபாடுகள்லாம் இருக்கு. அதனால இது வந்து முழுமை அடையலை. முழுமை அடையணும்னா இது நிச்சயமாக அத்திக்கடவு-அவினாசி திட்டம் விரிவாக்கம் அல்லது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பார்ட் டூ அப்படின்னு நீங்க முழுமையா கொண்டு வாங்க. அரசு அறிவிக்கணும், அரசு கொண்டு வரணும். ஆஹ் கொண்டு வந்தா நிச்சயமா இது இந்த மக்கள் பயன்பெறுவார்கள். ஐம்பது லட்சம் மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும். இந்த திட்டம் முழுமையடைந்ததுனால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் வந்து அது பயன்பாட்டுக்கு, விவசாய பயன்பாட்டுக்கு வரும். ஏன்னா இது ரெயின் ஷேடோ ரீஜன், மழையே கிடையாது இந்த பகுதியில், வறட்சியான பகுதி. இதை மாற்றி அமைக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் அங்கதான் அந்த பகுதியில் இருக்குது. நினைச்சு பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையில அவ்வளோ மழை பெய்யுது, ஆனா அவ்வளோ மழையும் கேரளா பக்கம் போகுது. இந்த பக்கத்துல இருக்க ரெயின் ஷேடோ ரீஜன், அங்க மூவாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுதுன்னா இந்த பக்கத்துல அறுநூறு மில்லிமீட்டர் தான் பெய்யுது. அதே போன்ற பாண்டியார் புன்னம்புழா திட்டம், இது எம்ஜிஆர் காலத்துல கையெழுத்து போட்டார், அடிக்கல் நாட்டப்பட்டது. நான் இவ்வளோ காலமா அது ஒன்றும் கேரளால அனுமதி கொடுக்கணும், கேரளா பக்கத்துல இருக்கிறது. அங்க கேரளாவுக்கு நம்ம இரநூறு மெகாவாட் மின்சாரம் கொடுக்கலாம். அதுல பதினாறு கிலோமீட்டர் டனல் பயன்படுத்தி அந்த தண்ணியை இங்க இந்த பகுதிக்கு கொண்டு வந்தா ஒட்டுமொத்தம் கொங்கு பகுதி செழுமையா மாறும். அதுல பதினஞ்சு டிஎம்சி தண்ணி அதுல கிடைக்கும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல ஒன்றரை டிஎம்சி. ஆனா அதுக்கு மேல கிட்டத்தட்ட பவானி ஆத்துல ஆண்டுதோறும் ஏழு டிஎம்சி, பத்து டிஎம்சி, பதினஞ்சு டிஎம்சி சில ஆண்டுகள் வீணாக காவிரியில கடல்ல கலக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். என்ன இப்ப இருக்கிற காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்னால திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வறட்சி வரும், திடீர்னு பிரச்சனை வரும். அப்போ நம்ம தயார் நிலையில இருக்கணும். இதுல தான் அதிகமா கவனம் செலுத்தணும், நிதி செலுத்தணும். இது போன்ற திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நிலுவையில் இருக்கின்ற எத்தனையோ திட்டங்கள் இருக்குது. காவிரி குண்டார் திட்டம் இருக்கிறது, நல்லார் பாம்பார் திட்டம் இருக்குது, பாண்டியார் புன்னம்புழா திட்டம் இருக்குது, பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் இருக்குது, தோணிமடு திட்டம், மேட்டூர் உபநீர் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம், எண்ணேகொல் புதூர் திட்டம், பலிகடா திட்டம், இப்படியெல்லாம் பல திட்டங்கள் இருக்கிறது. இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுல தான் நிதியை ஒதுக்கீடு செய்யணும். இதுதான் காலங்காலமா தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படும். நேரடியாக மக்கள் இதில் பயன்படுத்துவார். இதை விட்டுட்டு நாங்கள் மால் கட்டுறோம், பிரிட்ஜை கட்டுறோம், நாங்கள் ஐடி பார்க் கட்டுறோம்னா அது இப்போ பண்ணி பண்ணிட்டு போங்க. ஆனால் இதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். இதுதான் அவசியமானது, இதுதான் நமக்கு தேவைப்படுது. இது போன்ற இல்லை. அது இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஆறுகளை சாக்கடையாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆறுகள் சாக்கடையாக மாறிட்டு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எப்போ இவங்க வந்தாங்களோ அன்னையிலிருந்து ஒவ்வொரு ஆறா செத்து கொண்டிருக்கிறது. முதல்ல கூவம், சென்னை ஆறுல கூவத்தை கூவம் ஆறு செத்து போயிடுச்சு, அடையாறு ஆறு செத்து போயிடுச்சு, அடுத்து நொய்யல் ஆறு அதுவும் சாகுகின்ற நிலையில இருக்கு, ஐசியூல இருக்கு. தாமிரபரணி இங்க இங்க ஊசல் ஆடிட்டு இருக்குது, வைகை அணையும் போயிடுச்சு, வைகை ஆறும் போயிடுச்சு. இப்படி ஆறுகளை பாதுகாக்க தெரியாதவர்கள் கையில் தான் ஆட்சியெல்லாம் இருக்கு. அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாற்றம் வரணும். மக்களும் போராடணும், மக்களும் வரணும், தெருவுக்கு வரணும், வந்து போராடணும். இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எப்படி கொண்டு வந்தாங்க?
அறுபது ஆண்டு காலம் கொண்டு வர முடியல. எப்படி கொண்டு வந்தாங்கன்னா போராட்ட குழு போராட்டம் செஞ்சு உண்ணாவிரதம் அழுத்தம் கொடுத்து அப்படிதான் வந்தது. மக்களும் வரணும், மக்களும் வரணும், விவசாயிகள்லாம் வரணும், வந்தாதான் கிடைக்கும். ஆனா இவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் வேறு, இவங்களோட ப்ரையாரிட்டிஸ் வேறு, ஆட்சியாளரோட ப்ரையாரிட்டிஸ் வேறு. அதனால இதுல இது போன்ற திட்டங்கள் வெற்றி பெறணும், நிறைவேறணும். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த புதிய அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து போராடும், அழுத்தம் கொடுக்கும். பல வகையில நாங்கள் நிச்சயமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த, புதுவ புதிய வடிவமைத்து செயல்படுத்த நாங்கள் முழுமையாக நாங்கள் போராடுவோம், அழுத்தம் கொடுத்துட்டே இருப்போம் நாங்கள். அதனால இது மக்களை திரட்டி எந்த வகையிலையும் எங்களுடைய ஆதரவு இதுல இருக்கும். அவசியமா அதை செய்யணும். காலத்தின் கட்டாயம் இது. இதில் வந்து நம்முடைய காலநிலை மாற்றத்திற்கால இந்த திட்டம் முழுமையாக நிறைவடைய வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.